ஆண்டவர் ஆராதிக்கிற கூட்டம், தேவனை தேடுறோம்னு சொல்றோம். தோத்துறோம். இயேசு எங்கங்கிறதா இப்ப கேள்வி. உள்ள இருந்தாருன்னா அவுட்புட்ல தெரிஞ்சிரும்ல. அவர்கள் கனிகளினால் அவர்கள் என்ன செய்வீர்கள்? அறிவீர்கள். சர்ச்சில் வந்து ஆவியில நிரம்புறோம், சக்கு புக்கு சிக்கு புக்குன்னு நிரம்புறோம். ஒரு பத்து பேரை கீழே தள்ளிடுறோம். தோத்துறோம். பயங்கரமான அபிஷேகம். ஆனா அந்த பொம்பளைய மட்டும் என்னால மன்னிக்க முடியாது. தோத்துறோம். யார் அந்த பொம்பளை? மாமியாதான். அல்ல சொல்லுங்க அப்பா. ஆவியானவர் எப்படித்தான் வர்றாருன்னு தெரியல. அபிஷேகத்துல அம்புட்டு நிரம்பு நிரம்புறோம். ஆனா வீட்டுல இருக்கிற மாமியை நம்மளால என்ன செய்ய முடியல, மன்னிக்க முடியல. ஆனா மாமியார பாருங்க, தனியா நிரம்பிட்டு இருக்கோம். தோத்துறோம். அங்க போயிரும். தோத்துறோம். சுவரை ஒன்ன தட்டிக்கிட்டு இருக்கோம். தோத்துறோம். அங்க இருக்கிற ஜன்னலை போய் இழுத்துக்கிட்டு இருக்கோம் அபிஷேகத்துல நிரம்பி. ஆமா, அதுட்ட போய் கேட்டா அவளை என் கண்ணாலேயே பார்க்க கூடாது. யார? மருமகளை தான். தோத்துறோம். எனக்கு விளங்கவே மாட்டேக்கு. நான் ஒரு நாள் கேட்டேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே தோத்துறேன், இந்த அக்காவும் இந்த அம்மாவும் பண்ற சேட்டை ஊருக்கே என்ன செய்யுது தெரியுது. தோத்துறேன். சபை முழுசுக்கும் தெரியுது. அது இது கூட பேசாது, இது அது கூட பேசாது, அது இதை மன்னிக்காது, இது அதை மன்னிக்காது. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மேல மட்டும் எப்படி நீங்க இறங்கி வர்றீங்க புரியவே மாட்டேக்கு. ஆறா நடத்துற என் மேலேயே லேட்டா தான் வர்றீங்க. தோத்துறோம். ஆனா இந்த அக்கா மேல அடுத்த செகண்டே வர்றீங்களே, அது எப்படின்னு கேட்டேன். இம்புட்டு வருஷம் ஊழியம் செஞ்சோம், இது கூட உனக்கு தெரியாடான்னாரு. தெரியாம தானப்பா கேட்கேன், சிம்பிள்ரா, அது நான் இல்லைன்னாரு. அல்லையிலே சொல்லுங்க அப்பா. அப்படின்னா அதான் தோத்துறேன், அது வேற. அல்லையிலே சொல்லுங்க. ஆமா, நான் தான் உனக்கு என்னவே ஏற்கனவே எழுதி கொடுத்துருக்கிறேனே, அவருடைய கனிகளினா அவுட்புட்டை பார்த்து கண்டுபிடுறா. கையை உயர்த்தி ஆமேனா. இன்னைக்கு கிறிஸ்தவனுடைய அவுட்புட் எப்படி இருக்கு? நம்முடைய சுபாவம் எப்படி இருக்கு? கிறிஸ்துவை இந்த பூமிக்கு கொடுக்க வேண்டிய உத்தரவாதம் நம்ம மேலே, உலகத்துக்கு ரட்சகரை கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம மேலே. ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இந்திய தேசத்திற்கும் பட்டணங்களுக்கும் கிராமங்களுக்கும் எழுப்புதலை கொண்டு வர வேண்டிய உத்தரவாதம் நம்மேலே. மரியாளுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை அவள் சரியாய் நிறைவேற்றினபடியினால் தான் கிறிஸ்து இன்றைக்கு முழு பூமிக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறார். கையை உயர்த்தி ஆமென்.